உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளந்தெளிவாகும், அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாற்று நட்டு களை எடுக்கும் கைகளே, செக்க வானம் போல என்றும் சிவந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா? கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா? சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா? சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனதால் ஒன்று. கண்ட இடத்தில் கொட்டக்கூடாது. குப்பைகள் மட்டுமல்ல, நம் வீட்டு பிரச்சனைகளையும் தான். சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று. தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. தெரிந்தும் தெரியாமலும் நடந்திருந்தால் திரும்பவும் வராமல் பார்த்துக்கோ. அழகென்பது அப்படி இருந்தால் இப்படி இருந்தால் என்பதல்ல, எப்படி இருந்தாலும் என்பது. ஆயிரம் குறைகள் சொல்ல காத்திருக்கின்றது இந்த உலகம். முயன்றதை செய் என்று சொல்ல ஒரு குரல் கூட இல்லை. விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். கவலைகளும் பிரச்சனைகளும் வருவது வரட்டும். இந்த நிமிடம் மகிழ்ச்சியில் ஈடுபடுங்கள். ஏற்கனவே மகிழ்ச்சி அடைந்து விட்டதற்போல் நடந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி தானாக வரும். உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது.
அன்பு ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் மகிழ்ச்சியே. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.